திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் முப்பத்து இரண்டு, உற்பத்தி காண்டம், அயனை சிறை நீக்கு படலம் பாகம் இரண்டு. பிரம்மாவை சிறையிலிருந்து விடுவித்து அவருக்கு அருள் செய்தபின் சிவபெருமான் கருணையே அருளையே தமக்கு திருமேனியாக உடைய சிவபெருமான் தமது குழந்தையான முருகக் கடவுள் திருமுகத்தை நோக்கி புன்சிரிப்பு கொண்டு அருளுகின்றார். ஐயனே, இங்கு வா என்று தமது குமரனை தமது மலர் போலும் திருக்கரத்தினை நீட்டி பிடித்து தமது அழகிய ரத்ன ஒளி போலும் சிவந்த தொடையின் மீது அமரும்படி செய்தார் சிவபெருமான். தமது தொடையின் மீது வீற்றிருக்கின்ற அழகிய குமாரப்பெருமானின் உச்சியின் மீது பல தடவை அன்பால் முத்தமிட்டு செக்கர் போலும் சிவந்த தாமரை மலர் போலும் திருக்கரத்தால் தடவிக்கொண்டு கேட்கின்றார் சிவபெருமான். முருகக் கடவுளை நோக்கி கேட்கின்றார், மைந்தனே, பிரம்மதேவனும் தேடியறியாது திகைத்திட்ட ஓம் என்ற பதத்தின் பொருள் உனக்கு தெரியுமோ? அப்படியென்றால் அதனை சொல்லியருள்வாய் என்று சிவபெருமான் முருகப்பெருமானை நோக்கி கேட்டு அருளுகின்றார். அப்பொழுது முருகக் கடவுள் சிவபெருமானை நோக்கி சொல்லி அருளுகின்றார், எல்லாவற்றையும் முழுவதும் உணர்கின்ற ஆதி பிரம்மமான முதல்வனே கேள், உலகமெல்லாம் பெற்றவளாகிய எமது அன்னையான பார்வதி தேவிக்கு நீ முன்பு பிரணவத்தின் பொருளை மற்ற யாரும் உணராதபடி அறியாதபடி மிக ரகசியமாகச் சொன்ன அந்த மூல பழம்பொருள் பிரணவத்தின் பொருள், அந்த பொருளை இப்பொழுது எல்லோரும் கேட்கும்படி இங்கே வெளிப்படையாகச் சொல்லலாமா? அதனை மறைவாக உபதேசிக்கும் முறைமையில்தானே சொல்ல வேண்டும் என்று முருகக்கடவுள் பதில் கூறி அருளுகின்றார். அந்த பதிலை கேட்டவுடன் சிவபெருமான் சிரித்து அருளி, மகனே, அப்படியென்றால் எனக்கு அதை மறைவாகச் சொல்வாயாக என்று தமது திருச்செவியை தம்முடைய திருக்குமாரனின் உபதேசம் கேட்கும்படி சாய்த்து நிற்கின்றார் சிவபெருமான். அப்பொழுது ஆறு முகமுடைய பகவான் குடிலையாகிய ஓம் என்னும் பதத்தின் உண்மை நிலையான பொருளை சொல்கின்றார், உரைக்கின்றார். தம்முடைய திருமகனார் உபதேசமாக உரைத்த அந்த வார்த்தையை கேட்டு நல்ல அருள் செய்தார் ஞான நாயகரான சிவபெருமான். அவ்வாறு உபதேச முறைமையால் ஷண்முகப் பெருமான் தம் தந்தையாகிய சிவபெருமானின் திருச்செவியிலே அவர் பெரிதும் மகிழ்வெய்தும்படி இதனை செய்ய, இதனால் தமது திருவுள்ளம் மகிழ்வான எமது சிவபெருமான் தமது இளம் திருக்குமாரனை அங்கு யாவர்க்கும் மேலான குருநாதன் என்னும் தலைமையோடு இருக்கும்படி அருள் புரிகின்றார். வேதங்கள் சிவபெருமானை சதாசிவோம் என்று ஒரு முறை போற்றும். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிஹி பிரம்மணாதிபதிஹி பிரம்மா சிவோமே அஸ்து சதாசிவோம் என்று ஒரு முறை கூறும் போற்றும். ஆனால் முருகப்பெருமானை சுப்பிரமணியோம் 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 என்று மூன்று முறை வேதங்கள் கூவி அழைக்கும். இதனையே ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் பெருமான் காஞ்சி புராணத்திலே ஒரு திருச்செய்யுளாக அருளுகின்றார். எக்கலைக்கும் பூதங்கள் எவற்றினுக்கும் பிரம்மனுக்கும் ஈசன் எண்ணத்தக்க முதல் பரபிரம்மம் சதாசிவனோம் என வேதம் சாற்றும் அல்லான் முக்கணல் சூழ் வேள்வியில் சுப்பிரமணியன் ஓம் எனவும் முக்கால் கூறும் இக்கருத்தை அறியானை எவ்வாறு விடுவிப்பது இயம்புமின்னோ என்று காஞ்சி புராணத்திலே ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் இந்த உண்மையை நமக்கு எடுத்து காட்டுகின்றார். அவ்வாறு முருகப்பெருமான் பிரணவத்தின் பொருளை தமது திருத்தகப்பனாரான சிவபெருமானின் திருச்செவியில் சாற்றிய நாள் அது மாசி மாதத்து மகநாள் என்று கூறப்படுகின்றது. முருகப்பெருமானார் சிவபெருமானுக்கு பிரணவத்தின் உண்மை பொருளையெல்லாம் அப்பொழுது மொழிந்து அருளினார். அவையெல்லாம் வாக்கு மனத்திற்கு அப்பாற்பட்டவை என்றாலும் பெரியவர்கள் சொன்ன வழி இந்த ஓம்காரத்தின் உண்மையை, பொருளை, பெருமையை சிறிது சிந்திப்போம். ஆதி காலத்தில் உபயோகித்தது எது? தியானம் என்பது எது? தியாதா என்பவர் யார்? தியேயன் என்பவர் யார்? என்றெல்லாம் அதர்வண வேதத்திலே கேள்விகள் எழுப்பப்பட்டு பிரணவாட்சரமே முதலில் சிவபெருமானே தங்களால் நந்தி முதலானவர்களுக்கு உபதேசிக்கப்பட்டது. அதுவே தியானம், அதுவே தியானிக்கற்பாலது. இந்த அக்ஷரம் பரபிரம்ம வடிவம். இந்த பிரணவம் நான்கு பாதங்களுடன் கூடியது என்று முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு சொல்வதாக சுப்பிரமணிய பராக்கிரமம் நூல் கூறுகின்றது. மேலும் அந்த பிரணவத்தின் உண்மைகளை விவரிக்கின்றது. பிரணவத்திலே இருக்கின்ற முதல் மாத்திரை பிருத்வி, அது அகாரம், ரிக்வேதத்தை குறிக்கின்றது. வசுக்கள், காயத்ரி சந்தஸ், கார்கபத்யாக்னி எனும் இவற்றை உடையது. இரண்டாவது மாத்திரை உகாரம், ஆகாயம், யஜுர்வேதம், ருத்ரர்கள், திருஷ்டுப் சந்தஸ், தாக்ஷ்ணாக்னி எனும் இவற்றை உடையது. மூன்றாவது மாத்திரை மகாரம், அது தியுலோகம், சாமவேதம், சூரியர்கள், ஜெகதிஷ் சந்தஸ், ஆகவனியாக்னி எனும் இவற்றை உடையது. நாலாவதாக இருப்பது அர்த்தமாத்ரா, சோமலோகம், ஓம்காரம், அதர்வண வேதம், மருத்துக்கள், விராட் சந்தஸ், ஏகரிஷி என்னும் சிவாக்னி, பாஸ்வதி சக்தி என்று தியானிப்போர் யோகிகள். இதிலே முதல் மாத்திரை சிவந்தும் பொன்னிறமாகவும் விளங்கும். இரண்டாவது மாத்திரை மின்னல் என்னும் அது கருநிறமுடையது. மூன்றாவது மாத்திரை சுபம் அசுபம் உடையது, வெள்ளை நிறம் உடையது. நான்காவது மாத்திரை மின்னல் போன்றது, அதோடு எல்லா நிறமும் உடையது. பரம்பொருளாகிய சிவபெருமானை தமது தெய்வமாக உடையது. இப்பிரணவத்தை மூன்று முறை விதிப்படி உச்சரித்தலினால் ஆன்மா சாந்தி அடைகின்றது. நான்காவது முறை அளபடை பிரணவ பிரயோகத்தால் அந்த ஆன்மாவுக்கு ஞானம் என்ற தேஜஸ் உண்டாகும். இந்த மந்திரம் மகாமனு, ஓம்காரம், பிரளயம், பிரணவம், தாரணம், தாரகம், வித்யுத், பிரகாசம், ஸ்வயம் பிரகாசம், ஸ்வயம் பிரம்மம் என்று சொல்லப்படும். இது எல்லா மந்திரங்களிலும் மேலான மந்திரமான ஸ்ரீ பஞ்சாட்சரம். அதுவே பிரணவத்திற்கு உள்ளீடு. எனவே இந்த பிரணவத்திற்கு மகாமனு என்று பெயர். ஒரு முறை உச்சரித்த மாத்திரத்தில் உயர்ந்த கதியில் சேர்ப்பதால் இதற்கு ஓம்காரம் என்று பெயர். பிராணன்களெல்லாம் மகாசம்ஹார காலத்தில் ஒடுங்கப் பெறுவதால் பிரளயம் என்று பெயர். எல்லா பிராணன்களையும் அதாவது உயிர்களையும் இறைவனிடத்தில் சேர்ப்பிக்கின்றமையால் அதற்கு பிரணவம் என்று பெயர். எல்லா துக்கங்களிலிருந்தும் எல்லா வகை பயங்களிலிருந்தும் தாண்டச் செய்வதால் இதற்கு தாரணம் என்று பெயர். பிறவியாகிய பெரும் கடலிலிருந்து கடக்கச் செய்வதாலும் மனம் வாக்குகளுக்கு எட்டப்படாது கடந்து நிற்பதாலும் இதற்கு தாரகம் என்று பெயர். எல்லா பிரகாசங்களுக்கும் மேலானதாக விளங்கி சரீரத்தின் உள்ளே அடிக்கடி ஓம் என்று பிரகாசிப்பதால் இதற்கு வித்யுத் என்று பெயர். உள்ளே இருக்கும் தியான யோகியமான பதார்த்தங்களை தீபத்தை போல் பிரகாசம் செய்விப்பதனால் இதற்கு பிரகாசம் என்று பெயர். வேறொரு எந்த உதவியுமின்றி தானே ஒளிர்வதால் இதற்கு ஸ்வயம் பிரகாசம் என்றும் பெயர். ஸ்வயம்புவான சிவபெருமானின் வடிவமாகவே விளங்குவதால் ஸ்வய பிரம்மம் ஸ்வயம் பிரம்மம் என்று பெயர். எல்லா கரணங்களையும் அதாவது அகக்கரணங்கள் புறக்கரணங்கள் என்னும் இவற்றை மேலே போக ஒட்டாமல் அதன் விருத்திகளை நசித்தலால் மேலும் தரிக்கத்தக்கன எவையோ அவற்றை தரித்தலால் இதற்கு பிரம்மதுர்யம் என்று பெயர். பிரணவம் வியஷ்டி சமஷ்டி என்று இரண்டு வகை. வியஷ்டி என்பது அகார உகர மகரங்களாம். சமஷ்டி என்பது அந்த மூன்றும் சேர்ந்த ஓம் என்பது ஆகும். உலகங்களாகிய சராச்சர பிரபஞ்சங்களெல்லாம் மூவகையில் அடங்கும். அதன்கண் அடங்காதது ஒன்றுமில்லை. எனவே அகர உகர மகர பிரணவங்களால் அம்மூவகைகளெல்லாம் பிரணவத்தினுள்ளே அடங்கும்.
பிரணவ பொருளாயிருப்பவரும் பிரணவ வடிவினரும் பிரணவ அதிபரும் பிரணவாதீதரும் பிரணவாந்தர்யாமியாக இருப்பவரும் பிரணவ வாச்சியரும் பிரணவ பிரேரகரும் பிரணவ பிரச்சாரணருமாக விளங்குபவர் சிவபெருமானே. அவரே அம்மையும் அப்பனும் முருகப்பெருமானுமாக திருக்காட்சி தருபவர். பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களை ஒரோவழி கூறுவது என்பது உபச்சாரமே ஆகும். பிரணவமே எல்லா மந்திரங்களுக்கும் மேலான ஸ்ரீ பஞ்சாட்சரத்தின் அபேதமாக இருப்பது. எனவேதான் ஸ்ரீ பஞ்சாட்சரம் தவிர மற்றைய மந்திரங்களெல்லாம் பிரணவத்தை முதலாக கொண்டு இயங்கப் பெறும். எனவே அறிவுடையவர்கள் பிரணவத்தை மகாமனோ என்றும் ஜீவ மந்திரம் என்றும் உரைப்பார்கள். பிரணவம் ஆறு வகையாகவும் ஏழு வகையாகவும் கொள்ளப்படும். அகரம், உகரம், மகரம், பிந்து, நாதம், சக்தி என்று இவை ஆறு. இவற்றுடன் சாந்தம் என்ற அதனையும் சேர்த்து கொள்வது ஏழு வகையாக இருக்கும். இந்த ஏழில் சக்தி என்பது முருகப்பெருமானின் திருக்கரத்தில் இருக்கின்ற வேல். மற்றைய ஆறும் முருகப்பெருமானின் ஆறு திரு முகங்களாக திகழ்கின்றன. சப்த பிரபஞ்சங்களெல்லாம் இதிலிருந்து தோன்றுகின்றன. பிரணவ தியான பலத்தை ஆராயும் பொழுது அதர்வண வேத வசனம் கூறுகின்றது, இதனை ஒரு முறை தியானித்தால் நூறு நூறு யாகங்களை எழுபத்து நான்கு முறை செய்ததற்குரிய பலன் கிடைக்கும். பிரணவம் வேதத்தின் முதலிலும் முடிவிலும் கூறப்படுவது. சர்வ வேதங்களும் பிரணவத்தில் அடங்கும். அது இதனால்தான். முதல் வேதமாகிய ரிக்வேதத்தின் முதல் மந்திரத்தின் முதல் அக்ஷரமாக அகரமும், மத்திய வேதமான யஜுர்வேதத்தின் மத்திய அக்ஷரமாக உகரமும், நிறைவான வேதமான அதன் நிறைவு அக்ஷரமாக மகரமும் திகழ இந்த பிரணவத்தினுள்ளே அனைத்து வேதங்களும் அடங்குகின்றன. பூலோகம் புவர்லோகம் என்று சொல்லப்படுகின்ற லோகங்களெல்லாம் ஓம்காரமே. மேலும் அதர்வண வேதம் கூறுகின்றது, அவன் ஓம்காரன். எவன் ஓம்காரன்? அவன் பிரணவன். எவன் பிரணவன்? அவன் சர்வ வியாபி. எவன் சர்வ வியாபி? அவன் அனந்தன். எவன் அனந்தன்? அவன் தாரம். எவன் தாரம்? அவன் சூக்ஷ்மம். எது சூக்ஷ்மம்? அது சுக்லம். எது சுக்லம்? அது வைத்யுதம். எது வைத்யுதம்? அது பரபிரம்மம். எவன் பரபிரம்மம்? அவன் ஏகன். எவன் ஏகன்? அவன் ஏகனான ருத்ரன். அவன் ஈசானன். அவன் பகவன். அவன் மகேஸ்வரன். அவன் மகாதேவன் என்று அதர்வண வேதம் கூறுகின்றது. எனவே பிரணவத்தையும் சிவபெருமானையும் இவ்வாறு அதர்வண வேதம் கூறுகின்றது. ஓம்காரம் பிரணவம் சர்வ வியாபகம் அனந்தம் தாரம் சூக்ஷ்மம் சுக்லம் வைத்யுதம் பரபிரம்மம் ஏகம் ருத்ரம் ஈசானம் பிரம்மம் மாகேஸ்வரம் மகாதேவம் என்ற நாமங்கள் அவை சிவபெருமானுக்கு உரியவை. அவை பிரணவத்திற்கும் வாச்சகமாக இங்கே அதர்வண வேதத்தில் வைக்கப்பட்டன. இதற்கு வாச்சிய பொருளாக சிவபரம்பொருளே விளங்குகின்றார். இதன் வாச்சிய பொருள் வேறு எவருக்கும் சென்று சேராது, பொருந்தாது என்பது இதன் மூலம் தெளியப்படுகின்றது. எனவே இதன் உண்மைகளையெல்லாம் சிவபரம்பொருளுக்கு மட்டுமே தெரியும். இவ்வாறாக பிரணவத்தின் உண்மை பொருள் எவையவையோ அவை எல்லாவற்றையும் முருகக் கடவுள் மொழிந்தருளினார். அந்த சமயத்திலே தமக்கு திரு மகனாராக விளங்குகின்ற முருகப்பெருமான் அவர் வேறு சிவபெருமான் வேறு அல்லர். சிவபரம்பொருளே முருகப் பரம்பொருள். எனவே சிவபெருமானே தாமாக இருந்து இந்த தத்துவ பொருட்களையெல்லாம் தாமே சொல்ல தாமே கேட்டு கூத்தாடினார். உயிர்களை அலைக்கும் ஆணவ பகையும் சூரனாம் பகையும் பிரணவப் பொருளாய் விளங்கும் இவ்வீரனால் அழிய இருக்கின்றன என்று திருவுள்ளத்திலே கொண்ட திருக்குறிப்பு இதனுடைய பொருள். இவ்வாறு பிரணவத்தின் எண்ணற்ற பொருளை ஒரு சிறு துளி என்று சிந்தித்தோம். இவ்வாறு சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு குருநாதன் என்ற திருநாமத்தை அருளி தமது திருக்கயிலாய மலைக்கு எழுந்தருளினார் சிவபெருமான். முருகப்பெருமான் அங்கே இந்த ஓம் என்ற மந்திரத்தின் உண்மை பொருளை அகஸ்திய முனிவர் முருகப்பெருமானிடம் உபதேசமாக அருள வேண்டும் என்று விண்ணப்பிக்க அகஸ்திய முனிவருக்கும் முருகப்பெருமான் இந்த பிரணவ பொருளை உபதேசித்து அதோடு கூட இறைவனால் உபதேசம் செய்யப்பட்ட ஆகம நூல்களையும் அகஸ்திய பெருமானுக்கு உபதேசம் செய்தருளினார் முருகப்பெருமான். இவ்வாறு பிரம்மதேவரை சிறையிலிருந்து விடுவித்த படலமான அயனை சிறை நீக்கு படலம் நிறைவடைந்தது. இனி பதினெட்டாவது படலம் விடைபெறு படலம். அதனைத் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.